வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சூர்பனகை அவமானப்படுத்தப்பட்டு ராவணனின் சபையில் சென்று தன் நிலைமையை கூறி அழுது நின்றாள். அதுபோல அஜாமுகி தானும் அவமானப்படுத்தப்பட்டு சூரபத்மனின் சபையில் போய் அழுது நின்றாள் என்று நேற்று உரை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். வீர மகேந்திரபுரியில் சூரபத்மனுடைய மிகப்பெரிய சபையில் அஜாமுகி தனக்கு ஏற்பட்ட அவமானம் அனைத்தையும் எடுத்து சூரபத்மனிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த சபையில் சூரபத்மனின் மகன் பானுகோபனும் இருந்தான். தன் அத்தை அஜாமுகி அவளுக்கு ஏற்பட்ட துன்பத்தை கூறுவதை கேட்டு மிகவும் கோபம் கொண்டான். இது அரக்கர் குலத்திற்கே ஏற்பட்ட அவமானம் என்று சொன்னான். எனவே அஜாமுகிக்கு ஏற்பட்ட அவமானத்தை சாதாரணமான ஒன்றாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று அவன் சினத்தோடு சொன்னான். எனவே இந்திராணியை கைப்பற்றும் போது ஏற்பட்ட அவமானத்திற்கு தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று பானுகோபன் சூரபத்மனிடம் அனுமதி கேட்டான். சூரபத்மன் தன் மகன் அரக்கர்களுக்கே உரித்தான குணாதிசயங்களை கொண்டு விளங்குவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். அதனால் தேவர்களை பழிவாங்க வேண்டும் என்று தன் மகன் நினைப்பதை நினைத்து மகிழ்ந்து போனான். தன் ம மகன் பானுகோபன் கருத்தை சூரபத்மன் ஆதரித்தான். தேவர்களை பழிவாங்குவதற்கும் அழிப்பதற்கும் எது வேண்டுமானாலும் செய்து கொள் என்று தன் மகன் பானுகோபனுக்கு சூரபத்மன் அனுமதி அளித்தான். உடனே பானுகோபன் இந்திரனின் தலைநகரான அமராவதி பட்டணத்துக்கு சென்றான். அந்த நகரில் அவன் யுத்தம் செய்ய சென்ற நேரம் தேவேந்திரன் இல்லை. இந்த நிலையில் யுத்தம் புரிவதற்காக வந்த பானுகோபனை எதிர்த்து தேவர்களின் சார்பாக தேவேந்திரனின் மகன் ஜெயந்தன் போர் செய்தான். சூரபத்மனின் மகன் பானுகோபனுக்கும் இந்திரனின் மகன் ஜெயந்தனுக்கும் இடையில் கடுமையான போர் நடந்தது. பானுகோபன் அரக்கர்களுக்கே உரிய அனைத்து விதமான மந்திர தந்திரங்களையும் பயன்படுத்தி போர் புரிந்து கொண்டிருந்தான். இந்த நிலையில் சூரபத்மன் மகன் பானுகோபன் அதிரும்படி அவனை எதிர்த்து ஜெயந்தனும் யுத்தம் செய்தான். யுத்தத்தில் ஒரு நிலையில் பானுகோபனுடைய தேர், குதிரைகள், தேரோட்டி போன்றவர்களை ஜெயந்தன் அழித்து விட்டான். அதனால் தேர் இழந்து பானுகோபன் தரையில் நிறுத்தப்பட்டான். தன்னுடைய நிலையை கண்டு பானுகோபனின் கோபம் பல மடங்கு அதிகமானது. அவன் மிகுந்த ஆக்ரோஷத்துடன் தன் பலம் அனைத்தையும் பயன்படுத்தி மூர்க்கத்தனமாக யுத்தம் புரிந்தான். இந்த நிலையில் பானுகோபன் தேவலோகத்து யானையான ஐராவதத்தை மூர்க்கத்தனமாக தூக்கியடித்து கீழே சாய்த்து விட்டான். பானுகோபனின் கொடூர தாக்கலை தாக்குதலை சமாளிக்க முடியாது ஐராவதம் எனும் யானை கீழே சாய்ந்தது. அந்த யானை பானுகோபனின் தாக்குதலால் தந்தங்கள் முறிந்து நின்றது. மீண்டும் கோபம் அடங்காத பானுகோபன் அந்த யானையின் மீது தாக்குதல் நடத்தினான்.
அவனின் தாக்குதலால் நிலைகுலைந்து போன யானை மூர்ச்சை அடைந்து கீழே விழுந்து விட்டது. இந்த நிலையை கண்ட பானுகோபன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். அவன் யுத்தத்தில் வெற்றி பெற்றான். தான் வெற்றி பெற்றதன் அடையாளமாக இந்திரனுடைய மகனான ஜெயந்தனையும் அவனுடைய படை வீரர்களையும் கைது செய்து இழுத்து கொண்டு வீர மகேந்திரபுரிக்கு சென்றான். பானுகோபனால் தாக்கப்பட்டு தந்தங்கள் உடைந்து மூர்ச்சை அடைந்து கிடந்த மூச்சை அடைந்து கிடந்த ஐராவதம் என்னும் யானை தன்னுடைய மூச்சை தெளிந்து தன் நிலை கண்டு வருந்தியது. அதன் பிறகு ஐராவதம் எனும் யானை பூலோகத்திற்கு வந்தது. பின்னர் அந்த யானை பூலோகத்தின் திருவெண்காடு எனும் புனித ஸ்தலத்தை அடைந்தது. அங்கிருக்கும் சிவபெருமானை வழிபட்டு தந்தங்கள் மீண்டும் முளைக்கப்பட்டு அங்கிருந்து தேவேந்திரன் மறைந்திருந்து வாழும் மேருமலைக்கு சென்றது. சூரபத்மன் தன் மகனால் கைது செய்யப்பட்டு அழைத்து அழைத்து வரப்பட்ட ஜெயந்தனை கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். இந்திரன் மகனை தன் மகன் எவ்வாறு வென்றுவிட்டது, இது மிகவும் அபாரமான வெற்றி, அரக்கர் குலத்துக்கே பெருமை என்று அவன் கூக்குரலிட்டான். இந்திரன் ஜெயந்தனை பாதாள சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். தன் மகன் மூலம் அரக்கர் குலமே முழு வெற்றி அடைந்து விட்டதாக ஆனந்தமடைந்தான். இனிமேல் அரக்கர்களுக்கு பகைவர்களே கிடையாது. அரக்கர்கள் குலத்தை அழிப்பதற்கு யாரும் தோன்றவில்லை. அரக்கர்களை சண்டையிட அவர் மகிழ்ச்சியை சீர்குலைக்க இனிமேல் ஒருவராலும் முடியாது. அரக்கர்கள் எந்த காலத்திலும் இல்லாத சிறப்பு செல்வங்களும் பெற்று தேவர்களை விட மேலான வாழ்வை பெற்றுவிட்டார்கள். அரக்கர்களின் ஆணைக்கு ஆண்டவனே அஞ்சக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இனிமேல் அரச அசுரர்களுக்கு நிகரானவர்களோ சமமானவர்களோ வேறு யாரும் இல்லை என்று மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தான். அவனின் கொடுமைகள் எங்கும் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் வாழக்கூடிய அனைத்து உயிர்களும் செய்வதறியாது தவித்தன. தங்கள் நிம்மதி மகிழ்ச்சி முற்றிலும் அழிந்து விட்டதாக கருதியது. தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.